அஸ்ஸலாமு அலைக்கும். லாஸ்ட் டைம் நான் ஐந்து ஐந்து பயனுள்ள சமையல் டிப்ஸுகள் போட்டிருந்தேன். நீங்கள் எல்லா எல்லோரும் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது சூப்பராக ரொட்டி பரோட்டா டெய்லி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு செமையான டிப்ஸ் இது. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பயன் பயனுள்ளதாக இருக்கும். பயனடைந்தவங்க வந்து எனக்கு கமெண்ட்டில் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. இது ரொட்டி மாவு குழைக்கும் போது அதில் வந்து சத்து மாவு சேர்த்து குழைச்சிக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் கருத்துக்களை என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஃப்ளேவர் கொடுக்க நீங்கள் கருஞ்சீரகம் அப்படி இல்லைன்னா ஓமம் அப்படி இல்லைனாக்கா காஞ்ச கசூரி மேத்தி இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
rotti போட்டு வந்து இந்த மாதிரி மடித்து வைக்கும். அந்த மாதிரி மடித்து இதுதான் நான் கோதுமையில் தான் செய்வேன். கோதுமையில் இந்த மாதிரி மடித்து பரோட்டா மாதிரி தான் சின்ன சின்னதாக மடித்து சின்ன பரோட்டா தான் பண்ணுவேன் எப்பொழுதும். மைதாலையும் பண்ணலாம். இந்த மாதிரி rotti போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையானது இப்போ சுட்டுட்டு மீதியை வந்து இந்த மாதிரி அடித்து மேலே ஃப்ரீசரில் நாளை காலையில் பண்ணுறாந்தாக்கா கீழே ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஒரு கவர் போட்டோ இல்லை தட்டு போட்டு முடியோ. அப்படி டூ டேஸ் கழிச்சு த்ரீ டேஸ் கழிச்சு இந்த மாவு வேணும்னாக்கா இப்படியே தூக்கி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. எடுத்து அப்போ செய்யறதுக்கு ஆஃப் அன் முன்னாடி எடுத்து வச்சா போதும். மேலே வச்சதும் கல்லுமா ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி சாஃப்ட் ஆகிடும். இது ஒரு டிப்ஸு ரொட்டிக்கு. நெக்ஸ்ட்டு டிப்ஸ் ஒன்று தரலாம், அது சூப்பரான டிப்ஸ், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே ரொட்டி ரொட்டி சப்பாத்திக்காக நிறையா டிப்ஸ் நான் போட்டு வச்சுருந்தேன். இது வந்து ஒரு டிப்ஸ் என்னென்னாக்கா, அடிக்கடி டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றவங்க ரொட்டி சாப்பிட்றவங்களுக்கு வந்து சும்மா மாவு குழச்சி ஒரே பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த கேக் ஷீட்டில் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டுங்க. போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா ஒட்டிக்கும். எடுக்கும் போது தனித்தனியாக வந்துடும். இப்போ வந்து இப்படி ஒட்டுதுல அப்படி ஒட்டாது. எடுக்கும் போது தனித்தனியாக வந்துடும். இங்கே பாருங்க, ஃப்ரீசரில் வச்சுன்னா கட்டியாக இருக்கும். எடுத்து அப்படியே நீங்கள் அடுப்பில் போட்டு சுட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நாலு எடுத்து போட்டு நாலு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு வச்சிட்டிங்கனாக்கா ரொட்டி முட்டை காலையில் நான் டிஃபனுக்கு வந்து டக்குன்னு செய்கிறதுக்கு ரொட்டி முட்டை கூட போட்டுக்கலாம். அதே ரொட்டியை வந்து நீங்கள் இன்னும் சுலபமாக பண்ணணும் அப்படின்னாக்கா அதை நீங்கள் எடுத்து க பேப்பரில் போட்டு வச்சதை ரெடியாக எடுத்து போடுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அப்படி இல்லை கீழே வைக்கணும் அப்படின்னாக்கா இதை அப்படியே என்ன பண்ணுங்கள், இப்போ இருக்கும் போதே லேசாக ரெண்டு பக்கமும் லேசாக அந்த மாவு மறைஞ்சால் போதும். மாவு பாருங்கள், அந்த மாவு வந்து மறைஞ்சால் போதும். ரொட்டியோ சப்பாத்தியோ எதாக இருந்தாலும் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது போல் எடுத்து வச்சுருங்க. இது உடனே வச்சதுனால ஒட்டிக்கிச்சு. மேலே நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கனாக்கா தனியாக வந்துடும் உங்களுக்கு, உடனே டக்குன்னு கழண்டு வந்துடும்.
ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்குது. அது வந்து கம்பு கம்பும் குதிரை வாலையும் சேர்த்து திணை சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவு போட்டு நான் அரைச்சது, அதனால தான் அப்படி இருக்குது. அடுத்தது பாருங்கள், கோதுமை மாவு பரோட்டா. அது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அடுக்கு போட்டு லேஸ் லேஸாக மே மேலேயும் கீழேயும் அப்படி பரட்டி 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 வச்சுருக்கேன். ஒரு எத்தனை வேணுமோ அதை வச்சுருக்கலாம். ஒரு இருபது இருபது கூட வச்சுக்கலாம். நம்ம மூணு நாள் வரைக்கும் நான் கீழே வைக்கலாம். வச்சு டெய்லி ஒரு மூணு மூணு போட்டு சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன். டெய்லி அவசரத்துக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து நம்மளுக்கு உடனே உடனே செய்ய முடியாது, அதனால இப்படி போட்டு வச்சுக்கலாம்.
இன்னொரு ஐடியா என்னென்னாக்கா, அது வந்து எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, சுட்டே வச்சுருவாங்க. சுட்டு வச்சுட்டு டெய்லி சாதம் வைக்கும் போது நைட்டில் அவங்க ஒரு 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 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ண, சாதம் வைக்கும் போது மேலே குக்கருக்கு மேலே சாதம் வச்சு முடித்ததும் மேலே சும்மா அந்த உள்ளே சுட்டு வச்ச ரொட்டி எடுத்து வச்சுருவாங்க. ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு ஐடியா. ஒன் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, நம்ம மைக்ரோவேவ் சூட் பண்ண தேவையில்லை, இது ப தவாவில் சூட் பண்ண தேவையில்லை. சாதம் வந்து பசங்களுக்காகயோ இல்லை நைட்டு நைட் நைட்டுக்காகிறமா அதை எடுத்து வச்சுட்டு அந்த ரொ சுட்ட ரொட்டி எடுத்து மேலே சும்மா வச்சாலே போதும், அப்படியே பஞ்சு மாதிரி ஆகிடும். செய்து பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் தெரியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸு நாலு டிப்ஸு இன்னொரு டிப்ஸை நான் சேர்த்து சொல்கிறேன் நான் லாஸ்ட்டில். எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் பயன் பயனடைஞ்சீங்களோ வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ ரொட்டினாலும் சுற்றி வச்சுக்கலாம் பாருங்கள், நமக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இதே போல் உங்களுக்கு சப்பாத்தி வேணால் சப்பாத்தி, கோதுமை பரோட்டா கோதுமை பரோட்டா, மைதா பரோட்டா மைதா பரோட்டா, இந்த மாதிரி லேசாக முன்னாடியும் பின்னாடியும் பெரட்டி வச்சிட வேண்டியது.
அடுத்த லாஸ்ட்டாக நான் சொல்ல மறந்த டிப்ஸ் வந்து இது ஃபஸ்ட்டே சொல்லியிருந்துருக்கணும். அதாவது மாவு குழைக்கும் போது நீங்கள் வந்து பல வேலைகள் பார்த்துட்ருப்பீங்க, அவசரத்தில் குழைக்க மறந்துருப்பீங்க. இடையில எடுக்கும்போது கையை கழுவணும் கொள்ளணும், அதெல்லாம் தேவையில்லை. ஒரு பெரிய பேசனில் போட்டுட்டு அது தேவையான உப்பு, ச கொஞ்சம் சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும் குழைக்கும் போது. சர்க்கரை ஃப்ளேவருக்கு நான் நான் சேர்ப்பேன் நான், அதாவது க கருஞ்சீரகமோ இல்லை ஓமமோ இல்லை வெந்தய காஞ் காஞ்ச வெந்தயக்கீரை மாதிரி சேர்ப்பேன். அந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நீரில் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா ஃபோர்க்கால் நல்லா கிளறி விட்டுங்க. கிளறி விட்டு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் அப்படியே சாஃப்டாக குழச்சி வச்சோம்னா கையில் ஒட்டாமல் க்ளீனாக நீட்டாக வந்துடும். ரொம்ப அருமையான டிப்ஸ் இது. எல்லாம் நான் ஃபாலோ எப்போ மாவு குழைச்சாலும் நான் இப்படி தான் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னன்ட்டு. Thanks for வாட்சிங்.